வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். 26/2/2025 புதன்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு 6 மாடு இருக்குது, 5 மாடு. இந்த கண்ணு மாடு 2 நேற்றெல்லாம் தெளிவாக போட்டிருந்தேன். இது 4 பல்லு காலங்கன்று, மும்முன்ற பால். நீங்கள் கெட்டியான மாடு கறந்துக்கலாம். அதெல்லாம் ரேட்டு ஒத்து வராமன்னா விற்கல. அது 6 பல்லு, அது 3 லிட்டர் பால் தாராளமாக கறந்துக்கலாம். கண்ணு கெடேரி கண்ணு. 30 30க்கு தர்றோம்னு போட்டிருந்தேன். இது இன்னும் விற்கல. இது நாளைக்கு நடப்பில் எப்படிங்கிறத பார்ப்போம். அட்டமான்ஸ் போட்ட மாடுகள்லாம் இருக்குது, அதையும் பார்த்தீங்கன்னா எப்படி என்னங்கிறத பார்ப்போம். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு விற்பனை போடுறேன். இதெல்லாம் மொதல் போட்ட மாடுக்குது, போடாத மாடுகளும் இருக்குது. Radhakrishnan Farms 2வில் போட்டிருந்த 2 சென மாடு, அந்த லிங்க்கை கொடுக்குற, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் 3 மாடு போட்டிருந்தோம், ஒரு மாடு அட்வான்ஸ் வாங்கிட்டேன் Radhakrishnan Farms 2வில். இது பெரிய மாடு 24,000 போட்டு வந்து ஃபஸ்ட்டு மாடு. வேணுங்கிற நேரங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு மாடு 24,000 போட்டிருந்து அனுசரித்து தர்றேன். 3 லிட்டர் பால் சூறாக வரும். பல்ல பார்த்தீங்கன்னா அப்படியே வாச்சியாட்ட பெரும்பல். வாச்சியாட்டம்னா அது சொல்கிறது அப்படி பழக்கமாயிடுச்சு. வாச்சியாட்டம்னா கெடியார மாட்டு பல்லாக இருக்குது, அப்படி கெட்டியாக பெருசாக இருக்குது. அந்த மாதிரி 3 லிட்டர் பால் வரும். பக்குவமான பண்ண கூடு. 24,000 போட்டிருந்தேன். ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா 1000 போட்டிருந்தது. கறவை சர்வசாதாரணமாக 2.5 2.5 5 லிட்டர் அளவு மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே வாச்சியாடுறதுக்கு 19,000 இருந்தது விலை போட்டிருந்தேன். 21,000 22,000 போட்டுருந்துச்சு. இப்போ 19 ரூபா விடுங்க தரேன். அருமையான கிடேரி ரெண்டாம் நீத்த கறவைக்கு கொண நாயா எல்லாம் இருக்குது. வாங்கி கொண்டு போய் பக்குவமாக வச்சு பக்குவமாக கறந்துக்குங்க. ஏன்னா எல்லாமே கிட்ட கிட்ட தான் நான் ரேட்டு போடுறேன். உங்களுக்கே வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் Radhakrishnan Farmsல எப்படி வியாபாரம் நடந்துட்டு இருக்குதுன்னு. அப்போ நீங்கள் அதுலேயும் போய் குறை கண்டுபிடிச்சி அன்னாட ஒரு சாக்காடு சொன்னீங்கன்னா அது ஒரு மாதிரி கஷ்டமாயிரும். அதுக்காக சொல்கிறேன், நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு கொடுக்குறேன். மூணாவது மாடு சென மாடு, 8 மாதம் சென மாடு, 27,000 தான் போட்டிருந்தேன். 8 மாதம் ஆயிடுச்சுங்க. மாடு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தப்பும் இல்லை, காம்பு தப்பு அதெல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா கறக்கு. அதில் ஒரு மூட்டை பருத்தி விதை வாங்கி வச்சு கரைச்சின்னா 3 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு மூட்டை பருத்தி விதை வாங்கி தின்னுச்சுன்னு வைங்க, மாடு நல்லா தெளிவாக்கி. 27,000க்கு சென மாடு, 8 மாதம் செனை. கொண்டு போய் பேரும் புகழமாக கறங்க ஒரு நேரம் 8 8 16 லிட்டர் அடிக்கி. ஒரு அரை மூட்டை பருத்தி விதை எடுச்சுமா ஒவ்வொரு கை வச்சுட்டு வந்தீங்கன்னா போதும். அது 29 போட்டிருந்தேன். எது நாலாவது மாடு. அது மேலே 8 மாதம் செனை. எல்லாம் கறவை விட்டு வருதெல்லாம் பாலெல்லாம் இழுத்து விட்டுங்க. நீ டீப்பெல்லாம் உள்ளே ஏற்றிக்கிறேன். நீ கறவை விட்டுறலாம். நீ கொண்டு போய் வேணா ஏதோ ஒரு நாளைக்கு கறந்து பார்க்கலாம், ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு. இது 8 மாதம் செனை, 29,000 போட்டிருந்தேன். சந்தன பிள்ளை. இது பாலை விட்டாச்சுங்க. அதான் மடி அப்படி ஏறி கிடக்குது.
தெளிவான மாடு. இதுவும் பார்க்கலாம், 8 8 16 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு. கொண்டு சந்தோஷமாக கறந்து 29,000 தரேன். இதெல்லாம் ஈனுச்சுன்னா உங்களுக்கு 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் உங்கள் ஆள் சாமாத்திட்டு போல். பராமரிக்கணும். வாங்கி கொண்டு வேலி இழுத்து கட்டிட்டோம்னா அது வந்து பாலும் கூடாது, மாடும் தராது. இது ஆறு பல்லு, ஆறு பல்லு. நேற்று போட்ட நாலு பல்லு அது வேறு, இது ஆறு பல்லு. கறவை இன்னும் மடியோடு எடுத்து போகிறேன் பாருங்க. இப்போ கறந்த டீக்கு வேணுன்ட்டு பால் மடி சூப்பராக இருக்குது. மடியோடம் கூட ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்த பெரிய வீடியோவாக போச்சு அது. இது தாராளமாக இருக்குது. இது எனக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கன்னா 19,000 கொடுங்க தாரேன். ஆறு பல்லு கிடையாது, அளவான மாடு தான். ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, சில்லுன்னு சொல்ல முடியாது. சினையெல்லாம் இதெல்லாம் உறுதி இல்லை. இப்போ நான் அஞ்சு மாடு உங்களுக்கு காட்டிக்கிறேன். நடப்பில் எப்படி என்ன வேணும் பார்க்கலாம். நீங்கள் எந்த மாடு வேணுமோ தாராளமாக ஓட்டி வாங்கி கொண்டு நல்லா கறக்கலாம். நன்றி, வணக்கம். என் மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பர் 9080394522. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Radhakrishnan Farms 2 வந்து லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த சினை மாடெல்லாம் முதவே அதில் ஓட்டு. நன்றி, வணக்கம்.